கலக்கப்படுகிற வண்ணக்கலவை அதனால் பாதிப்பு என்கின்ற வகையில் அங்கே அதற்கு தடை விதிப்பதாக சொல்லப்பட்டது. அந்த வகையில் உடனடியாக உணவு பாதுகாப்பு துறையின் உயர் அலுவலர்களின் மூலம் அதை இன்றைக்கு ஆராய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. பஞ்சு மிட்டாய் எடுத்து அதை ஆராய்ச்சி செய்யும் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மிக விரைவில் அந்த கலவைகளில், வண்ண கலவைகளில், அது ரசாயன கலவைகளில் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும் ஏதாவது ரசாயன கலவை இருக்குமானால், அது கண்டறியப்படுமானால் நிச்சயம் பஞ்சு அந்த பஞ்சு மிட்டாய்க்கு தடை விதிக்கும் பணியினை இந்த துறை விரைவில் செய்ய வேண்டும்.
இன்னைக்கு மா சுப்பிரமணியம் அவர்கள் சொல்றார், நம்முடைய சுகாதாரத்துறை அமைச்சருங்க, அவர் இந்த ஓட்டப்பந்தய ரேஸ் எல்லாம் ஓடினதுக்கு அப்புறம், உதயநிதி ஸ்டாலின் பின்னாடி ஓடினதுக்கு அப்புறம், உதயநிதி ஸ்டாலின் நடக்கிற சினிமா பட விமர்சனம் எல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறம் கொஞ்சோண்டு நேரம் இருந்தா அரசு மருத்துவமனை பக்கம் வருவார். இன்னைக்கு பிரஸ் மீட்ல சொல்றாரு, இந்த கலர் கலரா இருக்கிற பஞ்சு மிட்டாயை தமிழ்நாட்டுல தடை பண்றோம். எதுக்கு ஏன் தடை பண்றீங்கன்னா அதை சாப்பிட்டா புற்றுநோய் வந்துருங்கிறார். சரி, ஓகே, நல்லதுன்னா பண்ணுங்க, தவறு கிடையாது. புற்றுநோய் வர்றதை நாம் சாப்பிடக்கூடாது. ஆனா பஞ்சு மிட்டாய் உங்களுக்கு தெரியும், எத்தனையோ சகோதர சகோதரிகள் ரோட்டோரத்துல வித்துக்கிட்டு இருக்காங்கப்பா. இன்னைக்கு மா சுப்பிரமணியம் அவர்கள் கலர் கலர் பஞ்சு மிட்டாயை தடை பண்றேன், அதனால புற்றுநோய் வரும்னு சொல்றவரே, அப்ப டாஸ்மார்க்ல டானிக்கா விக்கிறீங்க? டாஸ்மார்க்ல டானிக் விக்கிறீங்களா? அந்த டானிக் வாங்கி குடிச்சா என்ன உடம்புல சத்து வந்துருங்களா? எப்படி எல்லாம் ஓட்டுறானுங்க பாருங்க, எப்படி எல்லாம். ஏன்னா பஞ்சு மூக்காய் பஞ்சு முட்டாய் விற்கிறவங்க சாதாரண மனிதர். தடை பண்ணா அவங்க எதுவும் பேச மாட்டாங்க, வாய் திறந்து பேச மாட்டாங்க. ஆனா டாஸ்மாக்ல சாராய விற்கிற டி ஆர் பாலு சும்மா இருப்பாருங்களா? அவர் கேட்பாரு, ஏண்டா நான் முப்பது வருஷமா சாராய கம்பெனி நடத்திக்கிட்டு இருக்கேன், இன்னைக்கு வந்து நீ தடை பண்ணுவியான்? இதுதாங்க ஐயா அந்த ஆட்சியினுடைய லட்சணமே, இது மட்டும்தான், வேற எந்த லட்சணமும் இல்லை. இன்னைக்கு மா சுப்பிரமணியம் அவர்கள் சொல்றார், நம்முடைய சுகாதாரத்துறை அமைச்சருங்க, அவர் இந்த ஓட்டப்பந்தய ரேஸ் எல்லாம் ஓடினதுக்கு அப்புறம், உதயநிதி ஸ்டாலின் பின்னாடி ஓடினதுக்கு அப்புறம், உதயநிதி ஸ்டாலின் நடக்கிற சினிமா பட விமர்சனம் எல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறம் கொஞ்சோண்டு நேரம் இருந்தா அரசு மருத்துவமனை பக்கம் வருவார். இன்னைக்கு பிரஸ் மீட்ல சொல்றாரு, இந்த கலர் கலரா இருக்கிற பஞ்சு மிட்டாயை தமிழ்நாட்டுல தடை பண்றோம். எதுக்கு ஏன் தடை பண்றீங்கன்னா அதை சாப்பிட்டா புற்றுநோய் வந்துருங்கிறார். சரி, ஓகே, நல்லதுன்னா பண்ணுங்க, தவறு கிடையாது. புற்றுநோய் வர்றதை நாம் சாப்பிடக்கூடாது. ஆனா பஞ்சு மிட்டாய் உங்களுக்கு தெரியும், எத்தனையோ சகோதர சகோதரிகள் ரோட்டோரத்துல வித்துக்கிட்டு இருக்காங்கப்பா. இன்னைக்கு மா சுப்பிரமணியம் அவர்கள் கலர் கலர் பஞ்சு மிட்டாயை தடை பண்றேன், அதனால புற்றுநோய் வரும்னு சொல்றவரே, அப்ப டாஸ்மார்க்ல டானிக்கா விக்கிறீங்க? டாஸ்மார்க்ல டானிக் விக்கிறீங்களா? அந்த டானிக் வாங்கி குடிச்சா என்ன உடம்புல சத்து வந்துருங்களா?
எப்படி எல்லாம் ஓட்டுறானுங்க பாருங்க, எப்படி எல்லாம் ஓ- ஏன்னா பஞ்சு மூக்காய் பஞ்சு முட்டாய் விற்கிறவங்க சாதாரண மனிதர். தடை பண்ணா அவங்க எதுவும் பேச மாட்டாங்க, வாய் திறந்து பேச மாட்டாங்க. ஆனா டாஸ்மாக்ல சாராய விற்கிற டி ஆர் பாலு சும்மா இருப்பாருங்களா? அவர் கேட்பாரு, ஏன்டா நான் முப்பது வருஷமா சாராய கம்பெனி நடத்திக்கிட்டு இருக்கேன், இன்னைக்கு வந்து நீ தடை பண்ணுவியா? இதுதாங்க ஐயா அந்த ஆட்சியினுடைய லட்சணமே, இது மட்டும்தான், வேற எந்த லட்சணமும் இல்லை.